இனி ஒரு நபிமொழியில் அல்லாஹ்வுடைய பாதையில் சஹீதுடைய அந்தஸ்தில் மரணிக்கக்கூடியவர்கள் யார் தெரியுமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். இது அகமது என்கிற நபிமொழி தொகுப்பில் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டாவது நபிமொழி. அப்ப சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்டு மரணிக்கக்கூடியவர்கள் தானே ஷஹீதுடைய அந்தஸ்திற்குரியவர்கள் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப கேட்டார்கள், போரிட்டு மரணிக்கக்கூடியவர்களுக்கு தான் ஷஹீதுடைய அந்தஸ்து என்றால் நம்முடைய சமூக மக்களில், நம்முடைய உம்மத்தில், எனது உம்மத்தில் அந்த அந்தஸ்துக்குரியவர்கள் மிக மிக குறைவானவர்கள் தானே இருப்பார்கள். ஏனென்றால் போரில் மரணிக்கக்கூடியவர்கள் தான் ஷஹீத் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போரிட்டு மரணித்தவர் அல்ல, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போரிட்டு மரணித்தவர் அல்ல, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போரிட்டு மரணித்தவர் அல்ல. எத்தனையோ நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா போரில் பங்கு பெற்று மரணிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அது ஷஹீதுடைய அந்தஸ்து அல்ல. அதுவும் ஒன்றாக இருந்தாலும் எதெல்லாம் ஷஹீத் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்டியல் போடும் பொழுது, யார் ஒருவர் கொள்ளை நோய் தீராத நோயில் இருந்து அதே நிலையில் மரணிக்கிறாரோ அவரும் ஷஹீதுடைய அந்தஸ்தில் மரணித்தவரை போலாவார். யார் ஒருவருக்கு தொடர்ந்து வயிற்றுப்போக்கிருந்து வயிற்று வலியினால் துன்பப்பட்டு அவதிப்பட்டு வேதனைகளையும் கஷ்டங்களையும் பொறுமையோடு சகித்துக் கொண்டு அதே நிலையில் யார் மரணிக்கிறாரோ அவருக்கும் ஷஹீதுடைய அந்தஸ்து என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எந்த ஒரு பெண் பிரசவ நேரத்தில் திடீரென அந்த பிரசவ நேரத்தில் மரணித்து விடுகிறாளோ அந்த பெண்ணும் ஷஹீதுடைய அந்தஸ்தில் மரணித்தவளாவாள் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பர்களே.